என் அன்புக்குரிய மக்களை வணக்கம். இப்போ நம்ம ஒவ்வொரு மனிதர்களிடமும் நம்ம ஒவ்வொரு பண்புகளை நம்ம கற்றுக்க முடியும். உயிர் உள்ள எல்லா ஜீவராசிகள் மட்டும் இல்லைங்க, அதாவது இயற்கைகிட்ட இருந்து கூட நம்ம ஒவ்வொரு விஷயத்தை நம்ம வந்து கற்றுக்க முடியும். அப்படி நம்ம வந்து ஒவ்வொருத்தருக்கு வந்து பேரை வச்சு நம்ம இந்த பேர் உள்ளவங்ககிட்ட இந்த விஷயத்தை நம்ம கற்றுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயமெல்லாம் இருக்குது. இது வந்து பஞ்சபக்ஷி சாஸ்திரத்துலேயும் இருக்குது. இப்போது ராமசாமின்னு ஒரு பேர் எடுத்துக்கங்க, கடின உழைப்பாளி. இவங்ககிட்ட வந்து எப்படி நம்ம வந்து ஒரு தனக்குள்ள ஒரு ஒரு சரியான ஒரு பாதையை தனக்கு போட்டு அந்த பாதை வழியை நம்ம போனோம்னா நிச்சயம் நம்ம ஜெயிக்க முடியுங்கிற ஒரு விஷயத்தை இந்த ராமசாமி அப்படிங்கிற பேரில் நம்ம கற்றுக்க முடியும். அதுபோல் இந்த பன்னெண்டு ராசிக்காரங்கிட்ட இருந்துமே நம்ம எந்தெந்த குணநலங்களை நம்ம கற்றுக்க முடியும் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இப்போ மேச ராசிக்காரங்கன்னு எடுத்துக்கிங்களேன். இந்த மேச ராசிக்காரங்கிட்ட உயர்ந்த பண்புகளை நம்ம கற்றுக்க முடியும். ஒரு முடிவு எடுத்தாங்க அப்படின்னா அந்த முடிவு ஒரு சகிப்புத்தன்மையோட தீர ஆலோசித்த பிறகு அவர்கள் எடுப்பாங்க. ஆனால் இவங்களுக்குள்ள ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தன்னுடைய ஆழ் மனசோட ஒரு விஷயத்தை நேசிக்கக்கூடிய தன்மை இந்த மேசராசிக்காரங்ககிட்ட இருக்கும். அந்த ஆழ்மனசோட மற்றவங்களை நேசிக்கிற தன்மையே ஒரு பண்புள்ள ஒரு மனமே இவங்களுக்கு வந்து ஒரு விரோதமாக போயிடும். ஆனாலும் இவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சகிப்புத்தன்மை அப்படிங்கிறது வந்து இருக்கும். அதனால இந்த மேசராசிக்காரங்கிட்ட உயர்ந்த பண்புகளையும் சகிப்புத்தன்மைங்க தன்மைகளையும் பிறருக்கு தான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல மற்றவங்க நல்லா இருக்கணுங்கிற ஒரு எண்ணத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தன்னுடைய உறவுகளை எப்பொழுதுமே இவங்க விட்டு தர மாட்டாங்க. அப்படி உள்ள மனிதர்கள் இந்த மேச ராசிக்காரங்க, மேச லக்னக்காரங்க. இப்போ நம்ம அடுத்து ரிஷபத்துக்கு அடுத்த பதிவில் பார்க்கலாங்க. நன்றிங்க.